தண்ணீரை தேடிய மனிதனுடைய பயணம் அப்படிங்கிறது ரொம்ப வருஷமா தொடர்ந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா அது பூமிக்குள்ள இல்ல, பூமிக்கு வெளியே வேற ஏதாச்சும் ஒரு கிரகத்துல தண்ணீர் இருக்குதா அப்படிங்கிற ஒரு தேடல் தான். அப்படிப்பட்ட அந்த தேடலுக்கும் அந்த பல வருஷம் முயற்சிக்கும் ஏதாச்சும் ஒரு பலன் கிடைச்சதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைச்சிச்சு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நம்மளோட சயின்டிஸ்டுகள் விண்வெளியில பண்ண ஆராய்ச்சி மூலமா சில கிரகங்கள்ல நீர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில தியரியா சில விஷயங்களை சொல்றாங்க. இன்னும் எல்லாத்துக்கும் மேல நீர் ஐஸ் வடிவத்தில் இருக்கக்கூடிய சில கிரகங்களை கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஐஸுக்கு கீழே மிகப்பெரிய கடல்கள் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அங்க உயிர்கள் கூட வாழ்ந்துட்டு இருக்கலாம், இல்ல வாழ்றதுக்கான சாத்தியங்கள் இருக்கலாம் அப்படின்னு கூட சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. பட் இதெல்லாம் தியரியா சொல்லப்பட்டாலும் அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட கிரகங்கள் எல்லாமே பல லட்சம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கிரகங்களா தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நிலவு என்னைய கொஞ்சம் பாருங்களப்பா, என்கிட்ட தண்ணீர் அதிகமாவே இருக்கு, வேணும்னாலும் நான் சாம்பிள்னாலும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விண்வெளிக்கே தண்ணீரை பீச்சி அடிச்சிட்டு இருக்கு, ஸ்பேஸுக்கே தண்ணி காமிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலவு தான் சேட்டனுடைய Enceladus அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு நிலவு. அந்த நிலவை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுசா தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Tea kadai raja சேனலுக்கு தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய சனி கிரகத்துக்கு சேட்டனுக்கு மொத்தமா நூத்தி நாற்பதுக்கும் அதிகமான நிலவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நிலவுகள்ல வில்லியம் ஹெர்ஷலால் கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த Enceladus அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு நிலவு. இந்த நிலவு நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய நிலவுகள் பட்டியலில் பதினெட்டாவது இடத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சேட்டனுடைய ஆறாவது மிகப்பெரிய நிலவாகவும் இருக்கு. என்னதான் சேட்டனுடைய ஆறாவது மிகப்பெரிய ஒரு நிலவா இந்த Enceladus இருந்தாலும் கூட இந்த நிலவை அப்படியே கொண்டாந்து நம்ம பூமியை சுத்திக்கிட்டு இருக்க நம்ம நிலவு பக்கத்துல வச்சோம் அப்படின்னா நம்ம நிலவுக்கே ஒரு நிலவு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான சைஸ்ல தான் இது இருக்கும். இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்றோம் அப்படின்னா இந்த நிலவுடைய மொத்த டயாமீட்டர் விட்டம் அப்படிங்கிறது ஐநூத்தி நாலு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுல தான் அதோட விட்டம் அப்படிங்கிறது இருக்கு. அதுவே நம்ம பூமியை சுத்திக்கிட்டு இருக்க நம்ம நிலவுடைய விட்டம் அப்படிங்கிறது மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு புள்ளி எட்டு கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுல நம்ம நிலவோடைய டயாமீட்டர் அப்படிங்கிறது இருக்கு. சோ அப்ப எந்த அளவுக்கு இது சிறிய ஒரு நிலவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. சோ நிலவுக்கே நிலவா இருக்கக்கூடிய Enceladus அப்படின்னு கூட இந்த நிலவை சொல்லலாம். இதுக்கப்புறமா சேட்டனுக்கும் இந்த நிலவுக்கும் இருக்கக்கூடிய தொலைவு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் அப்படிங்கிற டிஸ்டன்ஸ்ல இருந்து தான் இந்த நிலவு நம்ம சேட்டனை சுத்தி வந்துட்டு இருக்கு. இதோட சுற்றுப்பாதை வந்து எப்படி இருக்கு அப்படின்னா நம்ம நீமஸ் மற்றும் எத்திஸ்ன்னு சொல்லப்படுற அந்த சேட்டனுடைய ரெண்டு நிலவுக்கு இடைப்பட்ட சுற்றுப்பாதையில தான் இந்த நிலவு அப்படிங்கிறது நம்ம சேட்டனை வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு. நம்ம பூமியோட நேரப்படி சரியா முப்பத்தெட்டு மணி நேரத்திலேயே சேட்டனை இந்த நிலவு அப்படிங்கிறது முழுசா சுத்தி வலம் வந்துடும். சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த வெளிச்சத்தை தொண்ணூறு சதவீதம் இந்த நிலவு அப்படிங்கிறது ரிஃப்ளெக்ட் பண்ணிரும் அப்படின்னு சொல்றாங்க சயின்டிஸ்டுகள். நான் இந்த ஒரு விஷயத்தை சொல்லும் போதே நீங்க கொஞ்சம் கெஸ் பண்ணிருப்பீங்க. தொண்ணூறு சதவீதம் சூரியனோட ஒளியை அந்த நிலவு ரிஃப்ளெக்ட் பண்ணுது அப்படின்னா இந்த நிலவு முழுக்க ஐசால கவர் செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து உங்க மனசுல கண்டிப்பா வந்திருக்கும். அப்படி வந்துருந்துச்சு அப்படின்னா அதுல தப்பே இல்லை, சரிதான். இந்த நிலவு முழுக்க ஐசால தான் கவர் செய்யப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம பூமியை தாண்டி ஸ்பேஸ்ல உயிர்கள் வாழக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாப் லிஸ்ட் பட்டியல் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அதுல முதல் இடத்துல இருக்குது இந்த சேட்டனுடைய Enceladus அப்படிங்கிற இந்த நிலவு தான். ரெண்டாவது இடத்துல நம்ம ஜூபிட்டரோடைய யூரோப்பா அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு நிலவு இருக்கு. மூணாவது இடத்துல இருக்கிறது நம்மளுடைய மார்ஸ், நம்ம பூமிக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் தான் அந்த லிஸ்ட்ல மூணாவதா இருக்கு. அந்த லிஸ்ட்லயே டாப் ஒன்ல இந்த நிலவு இருக்குது அப்படின்னா அப்படி இந்த Enceladus நிலவுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு வாங்க தெரிஞ்சுக்கலாம். சேட்டனுடைய இந்த Enceladus அப்படிங்கிற இந்த நிலவு தொண்ணூறு சதவீதம் சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சத்தை ரிஃப்ளெக்ட் பண்றதுனால அங்க அதிகப்படியான வெப்பம் அப்படிங்கிறது தங்குறது கிடையாது. ஸோ அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி அனுப்பிடும் சூரியனோட வெளிச்சத்தையும் அந்த வெப்பத்தையும். இதன் காரணமா அந்த நிலவு அப்படிங்கிறது ரொம்ப கூலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சயின்டிஸ்டுகள். இதன் காரணமா அந்த நிலவுடைய அந்த மேல்புற நார்மல் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மைனஸ்ல இருநூத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும் சொல்றாங்க. ஸோ நீங்க இறங்கி கால் வச்சீங்க அப்படின்னா அப்படியே உறைஞ்சு போயிருவீங்க, அந்த அளவுக்கு குளிர் அப்படிங்கிறது இந்த நிலவுல இருக்கு. ஸோ மைனஸ் இருநூத்தி ஒரு டிகிரி செல்சியஸ்னா அந்த அளவுக்கு குளிர் இருக்கத்தானே செய்யும். இந்த நிலவுல கால் வச்சாலே நம்ம உறைஞ்சு போயிருவோம், அவ்வளவு குளிர் இருக்கக்கூடிய இந்த நிலவை நம்ம சயின்டிஸ்டுகள் எப்படி விண்வெளியில் நம்ம உயிர்கள் வாழக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பட்டியல டாப் ஒன்ல இந்த சேட்டனுடைய Enceladus நிலவை வந்து சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்க மனசுக்குள்ள வந்திருக்கலாம். ஸோ இதுக்கான விடை அப்படிங்கிறது நம்ம cassini விண்கலம் சொல்லப்பட்ட அந்த cassini சேட்டலைட் கிட்ட தான் இருக்கு. ஸோ cassini சேட்டலைட்டை ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த சேட்டனுடைய சேட்டனையும் அதோட நிலவுகள் ஆராய்ச்சி பண்றதுக்காக அந்த cassini விண்கலத்தை அனுப்பி வச்சாங்க. அந்த விண்கலம் போனதுக்கு அப்புறம் அந்த ரிசர்ச் அப்படிங்கிறது கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கும் போது தான் நம்ம சேட்டனுடைய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டுல ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த cassini விண்கலம் மூலமா நாசாவுடைய சயின்டிஸ்டுகள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த மாற்றத்துக்கான காரணம் அப்படிங்கிறது சேட்டனுடைய அந்த Enceladus சொல்லப்படுற அந்த நிலவு தான் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நோட் பண்றாங்க. இதுக்கப்புறமா அந்த Enceladus அப்படிங்கிற அந்த நிலவை ஃபோக்கஸ் பண்ணி அந்த cassini விண்கலத்தை வச்சு ஆய்வுகளை தொடங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த நிலவுல ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நோட் பண்றாங்க. முதல்ல இந்த நிலவு ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்றதுக்கான முக்கிய காரணம் அப்படிங்கிறது இந்த சேட்டனுடைய மேக்னெட்டிக் ஃபீல்டையே இந்த நிலவு அப்படிங்கிறது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுது அப்படின்னா அந்த நிலவுல அந்த வளிமண்டலம் அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது ஒண்ணு இருந்தா மட்டும்தான் இந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு டவுட் நம்மளோட சயின்டிஸ்டுகளுக்கு மனசுல வருது. ஸோ அதன் காரணமாக தான் இந்த நிலவை வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணும் போது தான் அந்த நிலவோடைய தென் துருவத்துல ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறத வந்து நோட் பண்றாங்க. இந்த நிலவோடைய தென் துருவத்துல நம்ம பூமியில இந்த ஃபவுண்டைன்லாம் இருக்கும்ல, தண்ணீரை பீச்சி அடிக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கலாம், அது மூலமா தண்ணீர் வந்து இந்த நிலவோட தென் துருவத்துல வந்து பீச்சி அடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. பொதுவா நம்ம பூமியில வந்து இந்த மாதிரி ஃபவுண்டைன் இருக்குது அப்படின்னா அதுல தண்ணீர் வந்து பீச்சி அடிக்கும். அப்படி அதிகபட்சமா எவ்வளவு உயரம் வந்து தண்ணீர் வந்து பீச்சி அடிக்கப்பட்டிருக்கு நம்ம பூமியில இருக்கக்கூடிய ஃபவுண்டைன் மூலமா எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட சில மீட்டருக்கு தான், அதிகபட்சமா முந்நூறு மீட்டர் அப்படிங்கிற அந்த உயரத்துக்கு தான் நம்ம பூமியில இருக்கக்கூடிய தண்ணீர் அப்படிங்கிறது பீச்சி அடிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த Enceladus நிலவுல இருக்கக்கூடிய அந்த ஃபவுண்டன் மாதிரியான ஏதோ ஒரு அமைப்பு மூலமா தண்ணீர் பீச்சி அடிக்கப்படுது இல்லையா, அதோட உயரம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர் உயரத்துக்கு அங்க வந்து பீச்சி அடிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் நடக்குது இந்த நிலவுல அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க.
பட் ஆனால் தூரத்துல இருந்து பார்க்கும்போது அது தண்ணீரா இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ஸா வந்து தான் சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. அறிவியலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஹைப்போதெட்டிக்கல் தியரியா சொல்றதா இருக்கட்டும், இல்லாட்டி கெஸ் பண்ணி சொல்றதா இருக்கட்டும், இது யாருமே நம்ப மாட்டாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருந்தா மட்டும்தான் அதை நம்புவாங்க. அந்த வகையில் நம்ம தூரத்துல இருந்து பார்க்கறதுனால அது தண்ணீர் பீச்சி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொன்னாலும் அதை வந்து அவங்க வந்து செக் பண்ணி பார்க்கணும். நம்ம ஏதாச்சும் வந்து பண்ணி பார்த்தா தான் அதுல இருக்கிறது என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஆரம்பத்தில் இந்த cassini விண்கலத்தை நம்மளுடைய சனி கிரகத்தை சேட்டனை முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்றதுக்காக தான் அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் இந்த cassini விண்கலத்தை இந்த Enceladus அப்படிங்கிற நிலவை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கமா ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்றதுக்கு அந்த cassini விண்கலத்தை அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அனுப்பி வைக்கிறது எங்க அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த தண்ணீர் மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து பீச்சி அடிக்கப்படுது இல்லையா, ஸோ அது கிட்ட க்ளோஸ்ல வந்து போய் பார்க்கலாம். அப்படி போனோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாச்சும் சாம்பிள்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கிடைச்சிச்சுன்னா அதுல என்ன மாதிரியான பார்ட்டிகல்ஸ் இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அது க்ளோஸ்லையும் போகுது. அங்கே போய் சாம்பிள்ஸையும் கலெக்ட் பண்ணுது. அந்த சாம்பிள்ஸை வந்து ஆய்வு பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் சயின்டிஸ்டுகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கே காத்துட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த தண்ணீர் மாதிரியான ஏதோ ஒரு அமைப்பை வந்து பீச்சி அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணாங்கல்ல, வாட்டர் வேப்பர்ஸ் அதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்துறாங்க. அதிகப்படியான வாட்டர் வேப்பர்ஸையும் தாண்டி ஆர்கானிக் சப்ஸ்டன்ஸ் சொல்லப்படுற அந்த ஒரு விஷயமும் இருக்கு. ஆர்கானிக் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அமினோ ஆசிட்டை உருவாக்கக்கூடிய ஆக்சிஜன், நைட்ரஜன் அப்படின்னு சொல்லி இன்னும் சில பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரு கலவைகளா அதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கலவைகள் எல்லாமே அமினோ ஆசிட்டை உருவாக்கும். அமினோ ஆசிட் தான் புரோட்டீனை உருவாக்கும். புரோட்டீன் தான் நம்மள மாதிரி உயிர்களை உருவாக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து இந்த நிலவுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்ச உடனே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங். என்னடா இந்த நிலவுல உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆனாங்க. இந்த நிலவுடைய தென் துருவத்துல பீச்சி அடிக்கப்படக்கூடிய அந்த தண்ணீர்ல உயிர்களை உருவாக்கக்கூடிய அந்த மூலப்பொருட்களையும் தாண்டி உப்புத்தன்மையும் இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம பூமியில எப்படி கடல்கள் உப்புத்தன்மை இருக்கோ அதே மாதிரியான உப்புத்தன்மை கொண்ட ஒரு தண்ணீரா அது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க நம்ம சயின்டிஸ்டுகள். இருந்தாலும் இந்த Enceladus நிலவோடைய அந்த தண்ணி அப்படிங்கிறது அதோடைய மேல்புறத்துல இல்ல. காரணம், இந்த நிலவு முழுக்க முழுக்க ஐஸால கவர் செய்யப்பட்டிருக்கிறதுனால மேல்புறத்துல தண்ணீர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு சுத்தமா கிடையாது. அதுக்கு பதிலாக அந்த நிலவோடைய தரைப்பகுதிக்கு கீழே வந்து அந்த தண்ணீர் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கடலா இருக்கலாம் சொல்றாங்க. அதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா நாற்பது கிலோமீட்டர் அளவுக்கு திக்னஸ் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரியா வந்து நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு கேள்வி வந்திருக்கலாம், இந்த நிலவு ரொம்ப கூலிங்கா இருக்கு, ஐஸ் முழுக்க கவர் செய்யப்பட்டிருக்கு, மைனஸ் இருநூத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அங்க டெம்பரேச்சர் இருக்கும் போது அந்த நிலத்துக்கு அடியில எப்படி வந்து தண்ணீர் அப்படிங்கிறது தண்ணீர் வடிவத்தில் அதுவும் கடலா இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க கேள்வி உங்க மனசுல வந்திருக்கலாம். இதற்கான விடையும் நம்ம cassini விண்கலத்துக்கிட்டே இருக்கு. cassini விண்கலம் இந்த Enceladus அப்படின்னு சொல்லப்படுற இந்த சேட்டனுடைய நிலவை இன்னும் ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணும் போது அதோடைய சவுத் போல்ல தென் துருவத்துல அதிக வெப்பமான ஒரு பகுதியா அந்த பகுதி இருக்கு. மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து அந்த cassini விண்கலம் மூலமா கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு ரீசன்னால தான் அந்த இடத்துல அந்த நிலத்துக்கு அடியில தண்ணீர் அப்படிங்கிறது இருக்கலாம், நீர் வடிவத்திலே இருக்கலாம், அது ஒரு மிகப்பெரிய ஒரு கடலா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ரீசனா இருக்கு.
ஸோ அவங்க
நினைச்சதை விட அதிகமான டெம்பரேச்சர் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட் ஆகுது, அந்த இடத்துல அதிகமான வெப்பம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த பகுதிக்கு கீழே ஹைட்ரோதெர்மல் விண்ட் இருக்கலாம், அந்த ஹைட்ரோதெர்மல் விண்ட் தான் இந்த பக்கம் தண்ணீரை வந்து பீச்சி அடிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. சேட்டனுடைய இந்த Enceladus அப்படிங்கிற நிலவுல நடக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் இன்னொரு இடத்துல நடக்குது. அது வேற எங்க இல்ல, நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமியில தான் இந்த ஹைட்ரோதெர்மல் விண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம பூமியோடைய கடலுக்கு அடியில இருக்குது. ஸோ நம்ம பூமியில நடக்கக்கூடிய அதே விஷயம் இந்த சேட்டனுடைய இந்த Enceladus நிலவுலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதை தொடர்ந்து நம்ம cassini விண்கலம் மூலமா இந்த Enceladus அப்படின்னு சொல்லப்படுற இந்த நிலவை ஃபோக்கஸ் பண்ணி தொடர்ந்து பல ரிசர்ச்கள் பண்ணாங்க. அந்த ரிசல்ட்டோட முடிவில் உப்பு தண்ணீர் இந்த நிலவுல இருக்கு, அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய கடல் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நம்ம பூமியில இருக்க மாதிரி அந்த ஹைட்ரோதெர்மல் விண்ட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு விஷயமும் இந்த நிலவுல இருக்கிறதை தாண்டி ஆர்கானிக் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு விஷயமும் இந்த நிலவுல இருக்கிற பட்சத்துல உயிர்களும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை வந்து நம்ம சயின்டிஸ்டுகள் எடுக்கிறாங்க. அப்படி அந்த நிலவுல உயிர்கள் இருக்கு அப்படின்னா அந்த உயிர்களுக்கு கண் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாம கூட இருக்கலாம், இல்லைன்னா டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடிய ஒரு உயிரினங்களா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் கெஸ் பண்றாங்க. இதுக்கு காரணம் அந்த நிலவு ரொம்ப தூரத்துல இருக்கு சூரியனை விட்டு, சூரியனோட வெளிச்சத்தையும் தொண்ணூறு சதவீதம் வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் ரிஃப்ளெக்ட் பண்றதுனால அங்க அதிகமா இருள் மட்டும்தான் இருக்கும். ஐஸுக்கு கீழே தான் கடல் இருக்கிற பட்சத்துல அங்க கண்டிப்பா கும்முன்னு இருட்டாதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு கண்டிப்பா கண் அப்படிங்கிற விஷயம் தேவையில்லாம தான் இருக்கும். டிரான்ஸ்பரண்டா கூட இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நம்ம பூமியில கூட ஆழ்கடல் அப்படிங்கிறது ரொம்ப இருள் சூழ்ந்த ஒரு பகுதி தான். அந்த இடத்துல நம்ம பூமியில ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய வித்தியாசமான உயிர்களை நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடிய உயிரினங்களையும் தாண்டி கண் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாத உயிரினங்களை கூட நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரியான உயிரினங்கள் இந்த நிலவுலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. பட் எது எதுவா இருந்தாலும் தண்ணீரை தேடிய பயணம் அப்படிங்கிறது இன்னும் விண்வெளியில தொடர்ந்துட்டு தான் இருக்கு. ஆனா பூமியில தண்ணீர் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு எதிரிலேயே இருக்கு. அப்படிப்பட்ட தண்ணீரை இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து வேஸ்டா செலவு பண்ணிட்டு இருக்கோம். அதை அப்படி செலவு பண்ணிக்கிட்டோம், வீணா வந்து அதை சேமிக்காம இயற்கைக்கு நம்ம நிறைய விஷயங்களை ஆபத்தா பண்ணிக்கிட்டு நம்ம பூமியை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு பூமியை தாண்டி எந்த உலகத்துல நம்ம வந்து தண்ணீர் இருக்கு, எந்த உலகத்துல நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு போக்கை நம்ம என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியல. ஸோ உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. இதே மாதிரி நிறைய ஸ்பேஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷனையும் தாண்டி நம்ம பூமியில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம tea kadai raja channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கானில் லிங்க் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர். Bye bye.